Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கலை அமுதன். சிவரந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பாகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் தீவிர அஜித் ரசிகர் நம்ம கடை அருண் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அட்டகாசம் ஜி வினோத் பாண்டி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியம் மஸ்டின் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு பழனியப்பன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நவாஸ் அவர்கள் சார்பாக, சதாம் ஹுசேன் கே டி சங்கர் அவர்கள் சார்பாக, பாலமுத்து அவர்கள் சார்பாக மற்றும் மேலப்புது வயல் திமுக இளைஞரணி நண்பர்கள் சார்பாக வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கிய மஸ்டிங் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பாண்டி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது B M K transport Manikandan அவர்கள் சார்பாக, ராஜா சதீஷ் நலை அவர்கள் சார்பாக மற்றும் பாண்டி அரவிந்த் சஞ்சய் தினேஷ் ரஞ்சித் ஹரிஹரன் தர்ஷன் அவர்கள் சார்பாக மற்றும் கடைக்குட்டி சிங்கம் கௌதம் அவர்கள் சார்பாக மற்றும் பி எம் கே டிரான்ஸ்போர்ட் நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தக்ஷா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ணா தக்ஷாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி ரோஜா வினோத் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க கணவர் திரு வினோத் அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு அருண்மொழி அவர்களும் மற்றும் திருமதி கீதாஞ்சலி அவர்கள் வந்து வனானிக்கு செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ராம்நாத், ரஷ்மி அண்ட் சசிகலா மற்றும் விஜயலட்சுமி அண்ட் தன்யாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தக்ஷித். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு செல்வராஜ், அம்மா திருமதி ரீனா மற்றும் அண்ணன் மகி மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ணா தக்ஷித்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. தக்ஷித்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Dakshit.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி மாறன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ரஞ்சித் குமார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மாறனுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. வெற்றி மாறனுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமா ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே வெற்றி மாறன். நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா தியாஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா பெரியம்மா பெரியப்பா ஷாலினி ஹாஷினி மற்றும் ஃபைவ் ஸ்டார் குட்டீஸ் பரத் தர்ஷினி மற்றும் ருத்ரா கீர்த்தனா ராம் அண்ட் குட்டீஸ் ராகு அண்ட் யோகேஷ் மற்றும் மாவீரன் செல்வம் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமா ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி பாரதி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். மேற்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது எம் கே பி பிரதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணி அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Mani. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அஸ்வான். சிவரந்த மணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அத்தா அம்மா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறதா சித்தி அசீனா மற்றும் சாஜிதா அண்ட் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறதா அவங்க அக்கா சாஜிதா ஷிஃபானா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அம்மு. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஷேக் பாலா கார்த்திக் ஜெயஸ்ரீ பவி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சங்கீத். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் எல்லாருமே அது வாரம் சங்கீத் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சரி என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் தினேஷ் பாண்டியன் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மனைவி கனகா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரைப்பட ஒளிப்பதிவாளர் திரு சக்தி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது புதுக்கோட்டை பூவரசன் அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் ரசிகர் மன்றம் திரைப்படம் நண்பர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சக்தி அவர்கள் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா பிரதாப். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ நம்ம பிரதாப்க்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அக்கா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா ராஜா சந்துரு காமராஜ் தனுஷ் மணி மற்றும் சித்ரா கலை லேப்ல உள்ள அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதாப்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ பிரதாப்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Pratap.